இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்தியாவில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்ந்து அதிகரித்தே வருகிறது. அதிலும் குறிப்பாக பாலியல் ரீதியான குற்றங்கள் அதிர்ச்சி அளிக்கும் வகையில் நம்முடைய நாட்டில் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. சின்னஞ்சிறு குழந்தைகள் முதல் வயதான மூதாட்டிகள் என பல பேரும் இதில் மோசமாக பாதிக்கப்படுகிறார்கள். அப்படி ஒரு சாக்கான சம்பவம் தான் இப்போது விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் அரங்கேறியுள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தை அடுத்துள்ள செஞ்சி கெடார் பகுதியில் இருக்கக்கூடிய வீரமூர் கிராமத்தை சேர்ந்தவர் மூதாட்டி அஞ்சலை. எண்பது வயதான இந்த மூதாட்டியின் கணவர் சடையன் என்பவர் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு உயிரிழந்து விட்டார். இதனையடுத்து அஞ்சலை கடந்த சில ஆண்டுகளாக வீரமூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய மூத்த மகள் வீரம்மாள் என்பவருடைய வீட்டில் வசித்து வருகிறார். வயது முதிர்வு காரணமாக அஞ்சலையால் எங்கும் தனியாக நடக்க முடியாது. இதனால் அன்றாட வாழ்க்கையை நடத்தவே அவருக்கு யாருடைய உதவியாவது தேவை என்கின்ற சூழலே இருந்தது. இதற்கிடையே நேற்று மாலையில் அஞ்சலையின் உறவினரான வெள்ளச்சி என்பவர் உயிரிழந்து விட்டார். இதனால் மூதாட்டியின் மகள் உட்பட உறவினர்கள் அனைவரும் அந்த துக்க நிகழ்ச்சிக்கு சென்றுவிட்டனர். இதனால் மூதாட்டி அஞ்சலை மட்டும் வீட்டில் தனியாக இருந்துள்ளார். அவரால் எங்கும் தனியாக நடக்க முடியாது. இதனால் படுத்து கொண்டு இருந்துள்ளார். அப்போது எதிர் வீட்டில் வசிக்கும் இருபத்தி ஓரு வயதான குகன் என்கின்ற இளைஞர் அங்கே வந்துள்ளார். குகன் அப்போது நல்ல குடி போதையில் இருந்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து தனியாக இருந்த மூதாட்டி அஞ்சலையை அந்த கொடூரன் தூக்கி சென்றுள்ளான். வயது முதிர்ந்த அந்த மூதாட்டியால் அவனிடமிருந்து தப்பி செல்ல முடியவில்லை. வீட்டிலிருந்த அனைவரும் துக்க வீட்டுக்கு சென்று விட்டதால் மூதாட்டி கத்திய போதிலும் அவருக்கு உதவ அங்கு யாருமே இல்லை. இந்த மூதாட்டியை வீட்டின் அருகில் இருந்த அங்கன்வாடி மையத்துக்கு தூக்கி சென்ற அந்த கொடூரன் அங்கு வைத்து பாலியல் பலாத்காரம் செய்துள்ளான். இதனால் அந்த மூதாட்டி கத்தி கூச்சலிட்டுள்ளார். மூதாட்டி திடீரென கத்தியதால் பதறிப்போன அக்கம்பக்கத்தினர் சத்தம் கேட்டு அந்த அங்கன்வாடி மையத்துக்கு வந்துள்ளனர். இதனால் பயந்து போன அந்த இளைஞர் குகன் என்பவர் உள்ளாடையை மட்டும் எடுத்துக்கொண்டு அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். பின்னர் அக்கம்பக்கத்தினர் மூதாட்டியை மீட்டு அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். இந்த சம்பவம் குறித்து மூதாட்டியின் மூத்த மகள் வீரம்மாள் செஞ்சி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கிறார். அந்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்திருக்கக்கூடிய போலீசார் விசாரணையை ஆரம்பித்தனர். குற்றம் சாட்டப்பட்ட குகன் மீது வழக்கு பதிவு செய்திருக்கக்கூடிய அனைத்து மகளிர் போலீசார் அவனை கைது செய்திருக்கிறார்கள். இதனையடுத்து போலீசார் அடுத்த கட்ட விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள். விழுப்புரம் மாவட்டத்தில் எண்பது வயது மூதாட்டியை குடிபோதையில் இளைஞன் பாலியல் பலாத்காரம் செய்திருக்கக்கூடிய சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.